எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சூழ்நிலைக்கு ஏற்ப உங்கள் மனம் சஞ்சலம் அடையாமல் இருக்கிறதா? பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில சுகம் கிடைக்கும் போது சந்தோஷமா இருக்கும், துக்கம் வரும்போது துவண்டு போயிடும். இது வந்து இயற்கையான மனநிலையா எல்லாருக்குமே இருக்கு. ஆனா ஒரு ராஜயோகி ஆனதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னன்னா, எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது. அந்த நாள் ஃபுல்லாக நம்ம சந்தோஷமா இருக்கணும். நம்மளை பார்க்கும்போது பொதுமக்களுக்கு வந்து ஒரு தேவதையை பார்த்த ஒரு ஃபீலிங் கிடைக்கணும். அவங்க வந்து நம்ம கிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்துக்கணும். இது எதிர்பார்ப்பு. உண்மையில நம்ம அப்படிதான் இருக்கோமா? முழு நாளும் சந்தோஷமா இருக்கோமா? கரெக்டா? இந்த கேள்வி நமக்கே வருது இல்லை? பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில நான் பொதுவாக என்னோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேனே. நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றேன். எட்டு வருஷமா இந்த சோஷியல் மீடியால இருக்கேன். நான் பொதுவாக சந்தோஷமா இருக்கிறேன். ஆனால் எப்போ இந்த பேங்க்காரங்க கடன் கேட்டு வந்து நிற்கிறாங்களோ அப்போ என்னுடைய ஸ்திதி இறங்கிடுது, மனசு டென்ஷன் ஆகுது, பிபி கூடுது. ஓகேவா? இத்தனைக்கும் இதெல்லாம் தெரியும், இந்த ட்ராமா தான், எதுவுமே நம்ம கைவிட்டு போவாது, எல்லாம் தெரிஞ்சிருந்தால் கூட அந்த டைம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாளைக்கு ஒரு செலவுக்கு காசு தேவை, ஆனால் அந்த காசு வரல, அப்பவும் பதட்டம் கூடுது, டென்ஷன் கூடுது. அப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு வருஷமா இந்த சிஸ்டம்ல இருந்தா கூட, டெய்லி ராஜயோகம் சொல்ற நாலு விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தா கூட இந்த மனசு சஞ்சலம் படுது. என்ன என்னக்கு அப்படிதான் உண்மையா இருக்கு. ஆனா ராஜயோகம் சொல்றது அப்படி இல்லை. என்ன நடந்தாலும் சரி, வெளி உலகத்துல என்ன இருந்தாலும் உங்க மனசுக்குள்ள இருக்க குஷி எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு தான் பரமாத்மா சொல்றாரு. அப்படின்னா என்ன, நம்ம இனியும் பாஸ் ஆக வேண்டிய லெவல் இருக்கு, நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்கு அப்படின்றது புரிய வருது. ஓகே, ரொம்ப சாதாரணமா இருக்குமோ, இனியும் நமக்குள்ள பெரிய மாற்றம் வரலையோ அப்படிலாம் தோணுது. நேற்று இதை வந்து எங்கள் ஈவினிங் கிளாஸ்ல கேட்டிருந்தோம். அதில் ஒரு ஆத்மா எப்படி பதில் சொல்லியிருந்தார். அதாவது அவர் இறைவனை கனெக்ட் பண்ணும்போது அவருக்கு உதவி கிடைக்குது, ஆல்மோஸ்ட் எல்லா டைமும் உதவி கிடைச்சிட்டு அவருக்கு அப்படின்னு சந்தோஷமா சொல்றாரு. ஆனா பிரச்சனைகள் வந்து அதுல போய் மாட்டிக்கிட்டு துக்கப்பட ஆரம்பிச்சு ரொம்ப லேட்டாக தான் இறைவனை கூப்பிட்டுருக்கலாமேன்னு தெரிஞ்சு இறைவனை அப்புறம் கூப்பிட்டு அப்புறம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இறைவனை கூப்பிட்டா உதவி கிடைக்குது, ஆனா இறைவனை கூப்பிடுறதே மறந்துடுறாரு. அதுதான் மாயை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக பண்ணுது. ஸோ சில பிரச்சனைகள் வருது, நான் போய் மாட்டிக்கிறேன், அதில் கஷ்டப்படுறேன், இதெல்லாம் அப்புறம் தான் இந்த டைமுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் இறைவனை கூப்பிடணும்னு கூட ஏன் மறந்துட்டேன் அப்படின்னு தெரியல. ஸோ ப்ராப்ளம் வந்து இறைவன் உதவி பண்ணலன்னு இல்லை, நான் இறைவனை கூப்பிட மறந்துட்டேன்றது தான்.
அந்த அளவுக்கு மாயை நம்மளை புச்ச அது புச்சாலியா இருக்கு, நம்மளை வந்து இறைவன் அந்த சமயத்தை கூட ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு வச்சுக்குது அப்படின்னு அவர் அவரோட கருத்தை சொன்னார். எனக்கு என்னதான் நடந்தாலும் சரி, எவ்வளோ துக்ககரமான சம்பவம் இருந்தாலும் இந்த நாலு விஷயம் பண்றது பெரிய விஷயமாவே இல்லை. அமிர்த வேலை ஒழுங்காக பண்ணிடுறேன், வாணியை படிச்சிடுறேன், ஸ்ரீமந்த படமா சேவை பண்ண, இதை நாலும் டெய்லி பண்ணிடுறேன். அதனால தான் டெய்லி உங்கள் முன்னாடி யூடியூப்ல வந்து நிற்கிறேன். எவ்வளோ தலை போல பிரச்சனை இருந்தாலும் உங்கள் முன்னாடி வந்து நிற்க முடியறதுக்கு காரணம் இந்த நாலு விஷயங்கள் நான் பண்ணிடுறேன். ஆனாலும் இந்த மனஸ்திதி ஆடுதா ஆசையை தான் கண்டிப்பாக ஆடுது. இது கண்டிப்பாக அப்படிதான் இருக்கு. ஸோ உண்மையை சொல்லி தானே ஆகணும், மாறிட்டோமா இல்லையான்னு. என்ன எனக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவுன்ஸ் பேக் இருக்குல்ல, அந்த விழுந்து மனநிலை ஸ்திதியெல்லாம் கீழே இறங்கி அதுலேருந்து எழுந்து வர்றதுக்கு எனக்கு ஒரு ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் தேவைப்படுது, அவ்வளோதான். நாட்களோ வாரங்களோ மாசங்களோ கிடையாது. அதுக்கு காரணம் என்ன, சாயந்தரம் ஆனால் யாராவது ஒரு ஆத்மா கூப்பிடுவாங்க, அவங்க பிரச்சனையை சொல்லுவாங்க, உடனே ராஜயோகத்தை வச்சு நம்ம சொல்யூஷன் கொடுப்போம், உடனே நம்ம வந்து பவுன்ஸ் பேக் ஆகிடும். ஏன்னா அவங்க பிரச்சனைலாம் கேட்கும்போது அதை விட நம்ம பிரச்சனை எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு ஒரு தோணல் வரும், நம்ம திரும்பி எழுந்து வந்துடும். ஓகே, ஆனால் அந்த டவுன் டைம் இருக்குல்ல, அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்க தான் செய்யுது, அது உண்மையாக இருக்க தான் செய்யுது, அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது ஒருத்தர் எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே மனநிலையில் இருக்கீங்களா? அதாவது சந்தோஷமாகவே இருக்கீங்களா? என்ன நடந்தாலும் சரி நாட்டில் அதை என்ன பாதிக்கவே இல்லைப்பா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்துட்டீங்களா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் நல்லாயிருக்கும். ஒன்று, மனநிலை சஞ்சலப்படுதா படலையா அது சொல்லணும். அப்படி பண்ணால் நார்மல் ஆகிறதுக்கு உங்களுக்கு எடுக்க கொடுக்குற டைம் என்ன? இப்போ நான் சொல்கிறேன் எனக்கு ஒன் ஹவர் டூ ஹவர் தேவைப்படுது பழைய நிலைமைக்கு வர்றதுக்குன்னு சொல்கிறேன் இல்லையா, அது உங்களுக்கு எவ்வளோ, ஒரு நாளா ஒரு வாரமா பத்து நாளா அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு பக்கா ராஜயோகினா யாரு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா என்ன நடந்தாலும் அந்த சூழ்நிலையை பாதிக்கக்கூடாது. ஆக்சுவலாக நான் ராஜயோகம் கற்றுக்க வந்ததே இதுக்கு தான். அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, சிஸ்டர் சிவானி அவங்க வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அவங்க ஒரு யூரோப்பியன் ஆத்மாக்களுக்கு கேள்வி பதில் செஷன் அட்டன் பண்ணுறாங்க. கேள்வி கேட்குற ஒரு தாறுமாறாக கேள்வி கேட்குறாரு, அதை காயப்படுத்துகிற மாதிரி கேட்குறாரு, ஒரு பெண்கள்கிட்ட பேசுகிற மாதிரி கூட வருத்தப்படாமல் கேள்வியெல்லாம் கேட்குறாரு. ஆனால் அவங்க ரொம்ப சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாங்க. எது சொல்லியிருந்தாலும் உள்ளே போன நமக்கெல்லாம் எனக்கெல்லாம் அந்த டைமில் அந்த மாதிரி என் கேள்வி யாராவது கேட்டிருந்தாங்கன்னா, நான் பக்தியில் இருந்த மாதிரி இருந்தாலும் எழுந்து போய் நான் அடிச்சிருப்பேன், அந்த மாதிரி இருந்தது அந்த கேள்வி. ஆனால் இவங்க ரொம்ப சிரிச்சுக்கிட்டே காமாக ரொம்ப கம்போஸ்டாக பதில் சொன்னாங்க. அன்னைக்கு தான் நான் முடிவு பண்ண ராஜயோகம் கற்றுக்கணும்னு, யார் என்ன சொன்னாலும் இது உள்ளே போகக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் நான் ராஜயோகம் கற்றுக்கிட்டேன். ஆனாலும் உள்ளே போகுது, அது என்ன டிஸ்டர்ப் பண்ணுது. ஆனால் முன்னாடி இருந்த நிலவரோடு இப்போ எவ்வளோ பரவாயில்ல, அது உண்மைதான்.
நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் யூடியூப்ல வந்ததுனால நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொள்கிறாங்களா, அங்கே இருக்கவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, ஏதாவது ஒரு துக்கம் அவங்க லைஃப்பில் வந்ததுன்னா உடனே அவங்க ஃபஸ்ட்டு பண்ணுற விஷயம் அமிர்த வேலை பண்ணாமல் இருக்கிறது, வாணி படிக்காமல் இருக்கிறது, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, சேவை பண்ணாமல் இருக்கிறது. கேட்டால் கடவுள் என்ன ஒன்றும் ஹெல்ப் பண்ணல, நான் அவருக்கு ஒன்றும் பண்ணல, முடிஞ்சு போச்சு. ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு தானே, நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணால் தான் நான் அவரோட நான் நினைவு பண்ணுறது அர்த்தம் இருக்குது, அவர் தான் ஒன்றுமே பண்ணலையே, இந்த லெவலுக்கு அவங்க போயிடுறாங்க. நான் அப்படி இல்லை, அந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் ஒழுக்கமானவன் தான். எனக்கு திடீர் எல்லாமே கரெக்டாக பண்ணிடுறேன் நான். ஆனால் அந்த வருத்தம் இருக்குது, துக்கம் இருக்குது, கீழே வர்றேன், மனநிலை குறை, இது எனக்கு நல்லாவே தெரியுது குறையுது. ஆனால் இந்த டைம் வந்து கம்மியாக இருக்குது, அது அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? ஸோ நம்ம ஒரு ராஜயோகியா இருக்கும்போது நம்ம அடிக்கடி செக் பண்ணிக்க வேண்டியது இந்த மாதிரி சில பேராமீட்டர்ஸ்லாம் செக் பண்ணணும். நம்ம எந்த லட்சத்தில் இருக்கிறோம். நான் பத்து வருஷமா இருந்தேன், பதினஞ்சு வருஷமா இருந்தேன், வருஷ கணக்கெல்லாம் சொல்றதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ரியலாக குவாலிட்டி சோலோ ஆயிட்டோமா இல்லையான்றதை நம்மளே செக் பண்ணணும். பொதுவாக நமக்கு வந்து யாரும் வந்து செக் பண்ணி செக் பண்ணி சொல்ல மாட்டாங்க, நம்ம தான் நம்மளை செக் பண்ணிக்கணும், நம்ம எந்த லட்சத்தில் இருக்கோம் அப்படின்னு. இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, உங்கள் மனநிலை சஞ்சலம் அடையாமல் இருக்கான்னு பாருங்கள். மன சஞ்சலம் அடையாமல் இருந்தீங்கன்னா இப்போவே நீங்கள் பாஸ்ன்னு அர்த்தம், நீங்கள் எடுத்துக்கலாம், எழுதி எடுத்துக்கலாம். சரியா? இது கொஞ்சம் பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ஒரு தகவல். சில தினங்களுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், என்னோடய லேப்டாப் வந்து அப்படியே ஒர்க் ஆகாமல் நின்றுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக என்னோடய லேப்டாப்பில் என்ன ப்ராப்ளம் இருந்ததுன்னா, அந்த மவுஸ் பேடுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது திடீர்னு மக்கர் பண்ணிச்சு, ஒர்க்கே ஆகலை. ஸோ இதுக்கு என்ன பண்ணேன்னா, எக்ஸ்டர்னல் மவுஸு அப்படின்னு சொல்லி ஒன்று கிளிக் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். என்னோடது வந்து யூஎஸ்பி போட்டே மூணு இருக்குது. இந்த மவுஸ் ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு எக்ஸாக்ட்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இந்த போர்ட்டில் ஒர்க் ஆகாது அப்படின்னு கலாட்டா பண்ணோம். அது இதை தூக்கி அடுத்த மோ யூஎஸ்பி போர்ட்டில் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆனால் இது பண்ணோம். உடனே இந்த மூணுக்குள்ளே மாறி மாறி ஒர்க் பண்ணிட்டுருப்போம். இடையில பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டில் எந்த கீ அமுக்கினாலும் ஸ்க்ரீனில் டைப்பே ஆகாது. அப்படின்னா கீபோர்டும் வித்த காட்ட ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்படி எல்லா பிரச்சனையும் வந்துட்டு இருந்தது. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, மொத்தமாக பூட்டே ஆகலை. பூட்டே ஆகலைன்னா அந்த ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா, அப்புறம் ஹெச்பின்னு என்னோட ஹெச்பி லேப்டாப் அது அப்படியே வந்து அங்கே நின்றுச்சு. அவர் கணக்கு அப்படி தான் இருக்குது. அப்போ ஒரு ஆத்மாவை கூப்பிட்டு கேட்டால் அவர் அதை பண்ணி பாருங்க, இதை பண்ணி பாருங்கன்னாரு. எது பண்ணாலும் நாலு மணி நேரம் போராட்டம், ஒன்றுமே நடக்கலை. அப்போது ஒரு ஆத்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு, இனிமேல் இந்த லேப்டாப் வந்து சர்வீஸ் பண்ணாமல் கடையில் கொடுத்தா அவன் எவ்வளோ செலவாகும்னு தெரியும், அது தெரியல எனக்கு. சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி இந்த பைசா ரெடி பண்ணி ரெடி பண்ணால் தான் உண்டு, சேவை அப்படின்னு நிற்குது, லேப்டாப் இல்லாமல் நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஆத்மாவுக்கு சொல்லிட்டேன். அடுத்த நாள் நான் யூடியூப்ல சொன்னேன். அதுக்கு அதுக்கு அடுத்த நாள் தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ஓகேவா? ஆனால் அடுத்த நாள் கிளம்புற அமிர்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா லேப்டாப் ஆன் பண்ண நார்மலாக ஆன் ஆயிடுச்சு. ஒன்றுமே பண்ணல. நேற்று நாலு ஹவர் போராண்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் ஏதாவது ஒன்று சரியாக பண்ணிட்டேன், அதனால ஒர்க் ஆச்சுன்னு கிடையாது, தானாகவே சரியாக ஒர்க் ஆச்சு. ஆனால் இதெல்லாம் பிரச்சனையும் இருக்குது. அந்த மவுஸ் பேடில் ப்ராப்ளம் இருக்குது, கீபோர்டில் ஆஃப் ஆயிடுச்சுன்னா எந்த கீயும் ஒர்க் ஆகணும்னா ரீபூட் பண்ணிவிட்டு திருப்பி கம்ப்யூட்டர் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒர்க் ஆகும். இது ஏன் இப்படி பண்ணுதுன்றதெல்லாம் தெரியல, கொண்டு போய் கொடுத்தா தான் தெரியும். இப்போது திடீர்னு அந்த ஒரு ஆத்மாக்கு நான் சொன்னேன் இல்லையா, அவர்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி அடுத்த நாள் லேப்டாப் மேஜிக்காக ஒர்க் ஆச்சு, ஆனால் இது எப்போ நிற்கும் தெரியாதுன்னு சொல்லியிருந்தேன். அவர் சொன்னார், பிரதர் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு ஒரு கிஃப்ட் வரும், நீ வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. கேட்டேன், என்ன பிரதர் அப்படின்னு. உங்களுக்கு ஒரு லேப்டாப் வாங்கி அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னாரு. அப்போது ஆக்சுவலாக அதுக்கு அடுத்த நாள் வந்து விநாயகர் சதுர்த்தி, அதுக்கு அடுத்த நாள் சண்டே. ஸோ இந்த ரெண்டு மூணு நாள் அந்த ரெண்டு நாள் வரல. மண்டே நேற்று மத்தியானம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது வந்து டியூஸ்டே, நீங்கள் வெனஸ்டே தான் பார்ப்பீங்க, ஓகேவா? ஸோ லேப்டாப் வந்துச்சு. இது வந்து லேட்டஸ்ட் கான்ஃபிகரேஷன், ஐ ஃபைவ் இருக்குது, ஐ செவன் கூட வந்துச்சு. ஆனால் ஏன்னா எனக்கு இது ரொம்ப லேட்டஸ்ட் தான், ஏன்னா நான் வச்சிருந்ததை விட இது ரொம்ப லேட்டஸ்ட் தான். சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் இருக்குது, two fifty G B hard disk இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சேவையில். ஆனால் இப்போது என்னோட மனநிலையில் ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. நான் வந்து எட்டு வருஷமாக சோஷியல் மீடியாவில் இருக்கேன், பாபா சேவை பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு முடிஞ்ச மாதிரி அவர் அணில் மாதிரி சேவை பண்ணுறேன். என்னுடைய சேவையில் நிறைய பேர் பங்களிப்பு தராங்க. அதில் ஒரு தம்பி வந்து தம்ப்நெயில் இமேஜ் பண்ணி கொடுக்குறாரு, ஒரு தம்பி வந்து இன்டர்நெட் பில்லு கட்டுறாரு, அப்புறம் எண்ணம் போல் வாழ்வுன்னு ஒன்று பண்ணுறோம், அது வேற ஒரு தம்பி வந்து ஒரு ஒம்பது டீம் வச்சு எண்ணம் போல் வாழ்வு ஒம்பது லாங்குவேஜில் பண்ணுறாரு, வேற ஒரு டீம் வந்து அது பாட்காஸ்டாக பண்ணுறாங்க. இப்படி நிறைய ஆத்மாக்கள் அவங்களோட பங்களிப்பை இப்போ நம்ம பாபா சேவை அனில் சேவை மாதிரி அனில் மாதிரி பண்ணுறோம்னா அவங்க இதில் ஒரு சின்ன சின்ன சேவை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தான் நான் இவ்வளோ நாள் புரிஞ்சிட்டு இருந்தேன். இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இப்போ எனக்கு அப்படி தோணுது. இப்போது லேப்டாப்பாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், இதெல்லாம் பெரிய காஸ்ட்லியான, நான் வச்சிருக்கிறது எல்லாமே லேட்டஸ்ட் தான் இப்போ இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போது அந்த மாதிரி வாங்கி கொடுத்து ஒரு பெரிய சேவை பண்ணுறவங்களுக்கு அவங்க சேவையில நான் ஒரு அணில் சேவை மாதிரி பண்ணுறணும் அப்படின்னு சிந்திக்கிற அளவுக்கு உதவிகள் கிடைச்சிருக்கு. என் மனநிலையே சொல்கிறேன், ஓகேவா? ரொம்ப சந்தோஷம். ஆனால் இது வந்ததுனால இப்போ வந்து தங்கு தடை இல்லாமல் என்னால் என்ன பியூட்டி தெரியுமா, அந்த லேப்டாப் என் கையில் வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. இந்த நாலஞ்சு நாளுக்கு பழைய லேப்டாப் ஒர்க் ஆகிருந்தது பாருங்களேன். நானே சரி பண்ணல, அது ஆட்டோமேட்டிக்காக சரியாச்சு. இப்போ அது ஒர்க் ஆகுது. ஆனால் இது வந்து அந்த பக்கம் தான் போயிட்டுருக்கு. ஒரு கோமா பேஷண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு நாள் என்னால் முடியாதுடா படுத்துருவோம்னு நினைக்கிறேன். அப்போ போய் இந்த லேப்டாப் சரி சர்வீஸ் பண்ணால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் படிக்க தேவைப்படும் இல்லையா? ஆனால் எவ்வளோ தேவை, எவ்வளோ செலவு பண்ண வேண்டி வரும்னு தெரியல. ஆனால் பண்ண வேண்டியிருக்கும், பண்ணணும். அப்போ பார்த்துக்கலாம். ஓகே, ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து இப்போ ஒரு லேப்டாப் வந்துச்சு, டெல் லேப்டாப் வந்தது. ரொம்ப சந்தோஷம். சேவைக்கு வந்து எனக்கு இனி ஒரு ஊக்கம் உற்சாகம் நமக்கு வந்திருக்க சேவை பண்ணுறதுல கண்டிப்பாக நம்ம சேவை பண்ணுவோம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.